Hey guys, welcome back to Twisty Story. இந்த வீடியோல கண்ணாடி போட்டு ஆட்டம் போடுற மொசக்குட்டியில இருந்து ஐஸ்கிரீம் கேட்டு போராட்டம் பண்ற புலிக்குட்டி வரைக்கும், மேற்கொண்டு நாய்க்குட்டி கண்ணாடியை பார்த்து பாட, பூனை முதுகுல இருந்த முடியை தேடனா பல விதமான பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷம் உங்க பிரச்சனை ஓரடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? நீங்க சாதாரணமா பேசுற வரைக்கும் ஓகே, கையை காட்டி பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அவன் கோவமாயிருவான். எதுக்குள்ளயாச்சும் போயிட்டு தலையை விட்டுக்க வேண்டியது, அப்புறம் உலகத்தை காணா உன்னு உயிரை காணான்னு கவிதை பாட வேண்டியது. ஏண்டா ஒரு 2 நிமிஷம் ஸ்டெப்பு தான் போடா, நீ ஒரு 2 நிமிஷம் ரெண்டா கையை தான்டா நக்கற, சாப்பிட்டு வந்து ஆடுறேன்டா. இன்ஜின்ல எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறேன், அதான் கர கர கரன்னு சத்தம் வருது. சோம்பேறித்தனத்தோட ஸ்பெல்லிங்கே நீங்க அவன்கிட்ட இருந்து தான் கத்துக்கணும். எங்க போயிட்டு வந்தா தெரியல, எங்க கூட்டு போனானுங்க. அதான் திடீர் டேய் டேய் தலை வரைக்கும் தான்டா இருக்குது, உன் மீதி உடம்ப காணாண்டா, என்னது இது? அவன் கதவு சந்தில வந்து நின்றுக்கிட்டு வரலாமா வேணாமான்ட்டு பர்மிஷன் கேட்பான். நீ கொடுத்தனாலும் கொடுக்கலனாலும் வந்துருவான், அது வேற விஷயம்.
நீங்க பிளாக் ஸ்குவாடை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு
கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல நிம்மதியா உட்காந்து ரெஸ்ட் எடுக்க முடியல, இழுத்துன்னு ஓடிடுறான். இந்த பாரு, ஒரு காட்டுக்கு ஒரு சிங்கம் தான் இருக்கணும். இந்த ஏரியாவுக்கு நான் சிங்கம், நீ உள்ள இருக்கிற நீ என்ன பண்ற, பக்கத்து வீட்டு டேவிட் வீட்டுக்கு போயிரு, அவன் வீட்டுல சிங்கமே கிடையாது. தண்ணி தான் அவ்வளோத்துல கிண்ணத்துல புடிச்சு வச்சிருக்கல, அதெல்லாம் குடிக்காம குரங்கு மாதிரி கபோர்டு மேல ஏறி என்ன பண்ணுகிற?
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இரு.
அதை கீழே நிக்க வச்சு நகை வெட்டணும்னு வச்சுங்களா, அப்பதான் இவர் ஸ்பைடர் மேன் மாதிரி கையில காலெல்லாம் பாயிறாரு, அதை தொங்க விட்டு வெட்டுறது. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பிடிச்சி இழுத்தா நம்மளுக்கே கோவம் வருங்க, அப்புறம் அவனுக்கு வரக்கூடாதா? நான் ஒண்ணுமே பண்ணலையடா, செவனேன்னு பெட் மேல இருக்கிற பெட்ஷீட்ல தானே உட்காந்துக்கிறேன், எதுக்கு இப்ப என்ன பிடிச்சி முறைச்சுன்னுங்கிற? இந்த பாரு, ஆள் இருக்கிற சைஸுக்கும் நீ பண்ற சேட்டைக்கும் சம்பந்தமே கிடையாது. மற்ற நேரத்துல சுறுசுறுப்பா ஜாலியா விளான்னு இருப்பான். இந்த இடி இடிக்கும் போது மழை பெய்யும் போது மட்டும் தலைவருக்கு ஆகாது, எங்கன்னா போய் பூந்துக்கும். குப்பை தொட்டிக்குள்ள அவ்வளவு சீரியஸா தேடிட்டு இருந்தாங்க, அது கூட பிரச்சனை இல்லை, விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு நடம் ஒண்ணு நடந்து போனான் பாரு, மனசுக்கு பிடிச்சவங்க பக்கத்துல வந்து நிற்கும் போது அப்புறம் இந்த அளவு கூட ஆட்டம் இல்லைன்னா எப்படி?
தோபார என்னதான் காட்டுக்குள்ள இருந்து தூக்கிட்டு வந்து உனக்கு எல்லாம் கொடுத்து வளர்த்தாலும் நீ ஒரு புலி குட்டிடா. இப்படி தண்ணிக்குள்ள உட்காந்து போராட்டம் பண்ணி ஐஸ்கிரீம் கேட்டா
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும்.
பொசசிவ்னஸ் எல்லாம் மண்டைக்கு மேல ஏறி போய் நிக்குதுங்க. எவனாச்சும் வந்தாலும் தூக்கி ஒரு வீசு வீசிடுவான். நான் ஒரு நிமிஷம் அப்படியே நிப்பாட்டு, எங்க போயிட்டு வர? அந்த பூனையை தொட்டு கொஞ்சிட்டு தானே வர, எங்க இருந்து உனக்கு இந்த தைரியம் வந்துச்சு? ராணி எனக்கு மகன் தான், ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் மசாஜ் பண்ண முடியும். 32 ஈடு உட்காந்து பண்ணின்னு இருக்க முடியாது. எனக்கு இப்போ ஒரு பிரச்சனை, நீ வருவியா அன்பே? அந்த பிரச்சனைக்குள்ளே நில்லு அன்பே. ஒரு அரை பெட்ரோல் போற இடத்துல 10 பேர் முன்னாடி நிக்கிறானுங்க, பெட்ரோல் போடலாம் தள்ளி தான் வரணும், நான் வந்துடுறேன் நில்லு. அவனுக்கு தான் சாப்பாடு இங்க போட்டு வச்சிருக்கிறாள், அவர் அதெல்லாம் சாப்பிட மாட்டாரு. அவன் கூட சைஸ், அவன் சைஸுக்கும் சண்டைக்கு ஆளுக்கு போற சைஸும், அவன் 2 மட்டனை முழுசா தின்னு வேண்டாம், நீ அவன் கூட சண்டைக்கு போற. என் ஏரியா போனாலும் அவ்வளவு ஒரு என்ன சொல்றதுனே தெரியல. பக்கத்துல போயிட்டு இசுன்னா கூட தூங்கத்துல இருந்து எந்திரிச்சிருங்க. நீங்க அவருக்கு முன்னாடி போயிட்டு அச்சுன்னு தும்முனீங்கன்னா அவர் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவார். அப்படி ஒரு ட்ரைனிங்.
Thank you.
என்னோட ஸ்கிரிப்ட் மாதிரி நான் 3 சுத்து தான் சுத்தணும். 3வது சுத்துக்கு மேல சுத்த சொன்னீங்கன்னா நான் அப்படியே படுத்துப்பேன். ஒரு புது பூனை குட்டி வாங்கியிருக்கோம், வீட்டுல இருக்கிற பெரிய பூனைகிட்ட காமிப்போம்ட்டு எடுத்துன்னு வந்து காமிச்சா ஐயய்ய.
Look at this. Somebody come and look at this. Look at this.
அடே இங்க பாரு, நீ நைட்லாம் என் பக்கத்துல வர மாதிரி இருந்ததுன்னா மியாவுன்னு சவுண்டு போட்டுட்டே வரணும். ஓகே, நான் ஏற்கனவே பயந்தாங்கொல்லி. அது முன்னங்காலம் பின்னங்காலம் குட்டையா இருக்குதுங்க, வயிறு மட்டும் 2 இன்ச்சு பெருசா இருக்குது. அப்படி இப்படி தொங்க விட்டு தூங்கினாதான் தூக்கமே வருது. அவ்வளோ நேரம் சேட்டை பிடிச்சி எவ்வளவு கொள்ள சேட்டை பண்ணிருந்தவன் அப்பாவை கூப்பிடணும்னே அமைதியாயிட்டான்.
I'm gonna tell Papa.
Sir இந்த காலத்து மாடர்ன் ட்ரெஸ் சார், என்ன நீங்க அதை ஒட்ட வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்ட மாடு ஆடெல்லாம் பக்கத்துல தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. கண்ணாடி எடுத்துட்டு போயிட்டு குரங்கு முன்னாடி வச்சேன், ஐயோ பிரமிச்சு போயிட்டான் அவன் அழகை பார்த்து. பொம்மைக்கு மேல நான் பந்தயம் வைக்கிறேன், அவனை மாதிரி ஒரு குவாலிட்டியான பொம்மை உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. சுத்தி விட்டா 40 கிலோமீட்டர் வேகத்துல ஓடும்.
Run.
அவங்க ஓனர் தான் நினைச்சிட்டு விறுவிறுவிறுன்னு போனா அவங்க ஓனர் இல்லைன்னு தெரிஞ்சோடனே ஒரு மாதிரி சங்கடமா ஆகி போச்சு.
Oh, hindi yan si Mama. <laughs> Lapit ikaw dito, hindi yan si Mama. Kala mo, nagkamali ka.
என் வீட்டுக்குள்ளயா? என் வீட்டுக்குள்ள என் பர்மிஷன் இல்லாம எவனும் வர முடியாது. வெளியே ஒரு பெரிய ஒரு உட்கார வச்சுட்டு வந்துக்கிற அவர் முகத்தை பார்த்தா யாரும் உள்ள வர மாட்டாங்க.
Sir ஒரு நாளைக்கு 24 ரீல்ஸ் போடலன்னா ஓடாதுங்க. நேரத்துக்கு ஒரு ரீல்ஸ் போடணும், அப்பதான் என் வியூவர்ஸ் அப்டேட்டா இருப்பாங்க. நான் அவனை பார்த்து எதனா ஒண்ணுன்னா நான் பண்ணி எதனா வேணும்னா கூட வாங்கிட்டு வந்து தந்து பார்த்துக்கிறது எல்லாம் நானு. ஆனா நான் அவரை தொடக்கூடாதாமா. வெளியே கூட்டின்னு வர வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டின்னு வந்துக்கிறாங்கன்னு தெரிஞ்சவனே அலப்புறைய பார்க்கணுமே.
Let's go. Let's go. No. No. No, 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 no. Come on, come on. Dude.
அவர் அந்த பூனையை தாண்டி தைரியமா அந்த பக்கம் வந்துட்டாரு. அதனால தைரியமுள்ள நான் என்ன சர்டிபிகேட் கொடுக்க சொல்லி போராட்டம் பண்ணுங்கிறான். ஏங்க எதையாச்சும் தூக்கி போட்டு அதை எடுக்க போனா பிரச்சனை இல்லைங்க. எதை தூக்கி போட்டாலும் எடுக்க போறானுங்க. நான் முடிய பிச்சு போடுறேன், அதை பொறுக்க போறானுங்க. ஏமாடா உங்க வீட்டுல வளர்க்குற ஜீவனை பத்தி உங்களுக்கு தெரியாதா? உங்களை பார்த்தோன்னே இப்படிதான் இழுத்துன்னு வருவான்னு தெரிஞ்சுன்னா எதுக்கு கூப்பிடுறீங்க வந்து?
I'm sorry. <laughs> Kane. I'm sorry. Down, baby.
பூனைன்னு வாங்கினா மட்டும் போதுமா சார்? எங்கன்னா வெளியே கிளியே கூட்டு போங்க. எவ்வளவு நேரம் அந்த முட்டையை ஊட்டி விளான்னு இருப்பான். காலங்காத்தால எஞ்சி வந்தோடனே முன்னங்கால குரோம்பேட்டில் வச்சு பின்னங்கால பெருங்களத்தூர்ல வச்சாதான் அவனுக்கு எந்திரிச்ச ஒரு ஃபீலே வரும். நீங்க மத்தத்துல சொறிகிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனா ஒரு குறிப்பிட்ட இடத்த தொட்டுட்டீங்க வாய் வாழைப்பழம் மாதிரி யூ ஷேப்ல போயிடும். பாருங்க, பெட்டு பக்கத்துல மாடி வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கெல்லாம். நீங்க பாசமா கூப்பிடுற வரைக்கும் தான் கூப்பிடணும், அதுவும் உக்காந்துருவான். நீங்க லைட்டா கோவப்பட்டீங்க 20 நிமிஷத்துக்கு எந்திரிக்காத உக்காந்து ஆட ஆரம்பிச்சிடும். நான் கூட அந்த படத்தோட சீனை அவ்வளவு சீரியஸா பார்த்தது இல்லடா. அப்படி என்னத்த பாக்குறானே தெரியலையே. எவ்வளவு பேர் என்ன ஃபாலோ பண்ண வந்துக்கிறாங்க. லைவ்லேயே 2300 பேர் பாக்குறாங்கடா. எதனா வித்தியாசமா பண்ணுவோன்னு பார்த்தா வந்து சொரிஞ்சு காமிக்கிற.
Nasty, nasty. Is somebody gonna match my freak? Is somebody gonna match?
அவன் பாட்டுன்னு வரான், பார்சலை பிரிக்கிறான், உள்ள இருக்கிற ஒரு சாப்பாட்டை தூக்கின்னு ஓடிடுறான். எனக்கு மரியாதை சுத்தமா கிடையாதுங்க.
பார்த்த ஒரு லுக்குல உந்துட்டண்டா டொக்குல மந்திரிச்ச கோழி போல மாட்டி.
நீ அப்பப்ப சாதாரண நாயை குட்டி மாதிரியே பிஹேவ் பண்றது இல்லடா. நீ ஒரு மனுஷ குட்டி மாதிரி இருக்கிற. நீ ஒண்ணு பண்ண, இந்த மாதிரியே நிறைய பண்ண, எடுத்து வீடியோ போட்டு வர காசுல உனக்கு சாப்பாடு ஸ்பான்சர் பண்ணிடுறேன்.
Plata o plomo. Plata.
அங்க என்ன தெரியுது? பெட்டு மட்டும் தான் தெரியுதா? உள்ள ஒரு ஜீவன் படுத்துனுக்குதுங்க. அந்த வேக்கம் கிளீனர் கிட்ட போராடி அந்த பொம்மையை காப்பாத்தி கொண்டு வராரு இவர். எவ்வளவு தைரியமான ஒரு பாத்தீங்களா? நாடா ரெண்டு பேரும் கூட்டமா வந்து நிக்கிறீங்க. ரெண்டு பேரும் பார்த்தா கூட்டமா இருக்குதா? சரியா என்ன பண்ணணும்? அந்த லெஃப்ட்ல பாரு கொய் இருக்குதா, தூக்கிட்டு வா, வெளியே போலாம், வா வெளியே போலாம், கையை காட்டி கூப்பிடலாம் வா.
கண்ணு வைக்காதீங்க புள்ள மேல. பாக்கிறதுக்கு தான் நல்லா பெருச்சாலிக்கு பேண்ட் சட்டை போட்ட மாதிரி இருப்பான். ஆனா ரொம்ப பாசக்காரன். டேய் சொன்னா புரிஞ்சுக்கடா, எம் சீரியஸ்ரா, நான் கோவமா இருக்கிறேன்டா. நான் என்னடா தூக்கி வச்சு கொஞ்சுனுங்கிறேன்.
All right, so right here I've got a little American badger. Hello. So cute. So let's pick him right up.
Sir உக்காருங்க, அதெல்லாம் முகம் சுளிக்கிற மாதிரிலாம் ஆட மாட்டான் சார். நான் கேரண்டி தரேங்க, நல்லா ஆடுவாங்க, உக்காருங்க.
உலகமெங்கிலும் உன்னை மிஞ்சிட யார்?
அங்கதான் தண்ணிக்கு மேல படுதா போட்டு மூடி இருக்கிறாங்க, நல்லா தெரியுது இல்ல. இறங்கி இந்த சைட்ல போலாம்ல, அதுக்கு மேலதான் நடப்பான்னா.
Oh my God. Oh my God. Holy shit. He did it.
அங்க பாருங்க, வீடு கட்டுறதுக்காக மண்ணு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறான். நல்லா சாஃப்டா இருக்கத்தால எகிரி குச்சி ஏறி இறங்கி விளாண்டுக்கிறானுங்க. நீங்க கேட்கறது எல்லாத்தையுமே பண்ணுவாங்க, கேட்கறத விட கூட கூட பண்ணுவான். ஆனா வந்துட்டு கொஞ்சம் டைம் டிலே ஆகும்.
Can I get a ooh? Oh my God.
Sir அது ஒரு தர்பூசணி பழம் பிடிச்ச நாய்ங்க, அவனையும் தர்பூசணியும் பிரிக்கவே முடியாது. அவன்கிட்ட காட்டாத வரைக்கும் நீங்க தப்பிச்சுக்கலாம்.
Bro, give us the watermelon, dude. Give us the. This is where we're at.
டே இந்தாடா இங்க பாடுறா, இங்க ஒரு பாவப்பட்ட பூனை 4 காலில் நின்னுங்கிறான். சாரி 2 காலில் நின்னுங்கிறான். எதனா குர்ரா பாத்துக்கிட்டு
இதயம் என்பது சதைதான் என்றால் எரிதழல் தின்று விடும்.
ஏறி உக்காரதுக்காடா இடம் இல்லை. நீ சின்ன வயசுல இருந்தா கூட அந்த சந்து உனக்கு பத்தாதடா. நல்லா 8 அடி ஜெயிண்ட் மாதிரி வாழ்ந்து சந்துல போய் உக்காடுற. அவன் அந்த பிரெஞ்சு ஃப்ரைஸை எடுக்கிறதுக்கு எத்தனை மணி நேரமா கட்டைக்கும் கைத்துக்கும் போராட்டம் பண்ணுகிறான். நீங்க பாட்டுன்னு வந்து அசால்ட்டா தூக்கிட்டு போயிட்டீங்களே.
No, ma peccato, dateli, vi prego. Dateli. Aspetta, lo dico al signore di dare.
தலைவனுக்கு இந்த ஜிப்பா சட்டெல்லாம் எங்க தச்சுன்னு வரீங்க? பாக்கிறது லட்சணமா இருக்கிறாங்க பாக்க. வந்து தூங்கி ரீல்ஸ் பார்த்துருந்தாங்க. சரி பார்த்துருந்தாங்கிறான்னு பார்த்தா அவன் பாட்டுன்னு பெச்சா பார்த்து தூங்கிட்டான். வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். உங்களுக்கு எந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். டாடா.